ஒரு கௌரவம் இல்லை, என்ன கௌரவம் உங்களுக்கு தெரியும்.
இந்த கதை மீள பெறப்பட வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு ஒரு மரியாதை தாரம்.
தலைவர் ரோட்ல இருக்கிற குப்பைகளை
இந்த கதை மீள பெற வேணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு தெரியும் எங்களுக்கு.
நீ போய் டொய்லெட்ல கிடக்கிற இதுல பாருங்க.
சொல்லி கேட்டு விடக்கூடாது எங்களோட.
சும்மா
சபைகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றன.
நீங்க உங்களை கௌரவம் இருக்கிற முதல்ல ரோட்ல இருக்கிற எல்லாமே சரிதானே?
உங்களோட நீங்க பாக்க குப்பை இருக்கிறது. இப்ப பாருங்க, எடுப்பாங்க. அதங்களுக்கு தெரியும் குப்பை இருக்கிறது.
முழு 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 ஊழலும் செய்தது நீங்கள். நான் அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏனென்றா ஒரு இடங்கள்ல கூட ரோட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. ஒரு அன்றாட ஒரு ரோடு காட்டலாம் உங்களுக்கு இப்படி அல்ல கண்டியில காட்டணுமா, கோட்டில் காட்டணுமா? முழு குப்பை போடுறது நீங்கள்.
ஆனால் அந்த பிரதேச சபைக்கு அதை தீர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இந்த கழிவு முகாமத்துல பயங்கர மோசமா வேலை செய்யறது நீங்கள்.
நீங்கள் சாதாரணமாக
ரோட்ல சன்னை கோயிலுமான்னு போய் பாருங்க.
குற்றச்சாட்டை விடுங்கள்.
சும்மா அந்த பிரதேச சபையில எடுத்து வச்சோன்னு அங்க இருக்கிற வாசல கால அடிக்கிற விட்டு போட்டு நீதிமன்ற வேலையை பாருங்க.
ஐயா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியும்.
பிரதேச சபையை என்றால் அதுக்கு மாகாண கணக்காக இருக்கின்றது.
நீங்கள் உங்க வேலையில பாருங்க.
கொஞ்சம் நிப்பாடு மாஸ்டர், கொஞ்சம் நிப்பாடு. நீ எந்த பிரதேச சபை? நீ எந்த பிரதேச சபை? நீ எந்த பிரதேச சபை தவிசாளர்?
முறைப்பாடு செய்யுங்கள், முறைப்பாடு செய்யுங்கள்.
நீ எந்த பிரதேச வழிகளை நான் காட்ட எப்படி இருக்கு ஓடிக்கொண்டு
நான் வழிகிழக்கு கட்டாயம் மாறுங்கள். இப்போதே போ.
போய் பாருங்க. ரோட்ல எவ்வளவு சனம் இருக்கு, சனம் சொல்லும் எப்படி இருக்கு முள்ளு.
உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்களே, நீங்கள் பாராளுமன்றத்திலே ஒரு தடவை கேட்டிருக்கின்றீர்களா? உங்களுடைய பதவிக்காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய காடர் இருக்கக்கூடிய அளவுக்கு நிரப்பப்படாமல் இருக்கின்றது. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற கௌரவ அமைச்சர் அவர்களே, மன்னிக்க வேண்டும், இந்த சபையிலே உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதற்கு. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையிலே இங்கே வடமாகாணத்திலே அதாவது ஆளணி நிரப்பப்படாமல் இது சாரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் கழிவகற்றுதல், திண்ம கழிவகற்றுதல் செயற்பாடுகளுக்காக சனசமூக நிலையங்களூடாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்களை ஈடுபடுத்துகின்றது. என்னுடைய பிரதேச சபையிலே கூட 32 பேரை கிட்ட அப்படி அவ்வாறாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியிலே ஈடுபடுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய நியமனத்திலே இருக்கின்ற தடை முன்னரான காலப்பகுதியிலே நிதி பிரமாணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
கொஞ்சம் ஒரு நிமிஷம் என்னடா செயலாளர், உள்ளூராட்சி சபையில வேகன்சி இருக்கண்டா இந்த வரைக்கும் டிசிஜி மீட்டிங்ல சீஃப் செக்ரட்டரியில கேட்டிருக்கணுமா ஏதாவது வேகன்சி? நாங்கள் வார எல்லாமே இப்ப கூட என்னோட ஃபைல் வந்திருக்குது, வேலையில பட்டதாரிகள் சரிதானே?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நான் ஒரு மக்கள் பிரதிநிதி.
உங்கள்ட்ட இவ ரிக்வெஸ்ட் பண்றீங்கம்மா வேகன்சி கார்டை பண்ண சொல்லி.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நான் ஒரு மக்கள் பிரதிநிதி.
சும்மா நீங்க சும்மா மக்கள் பிரதிநிதியோடு உள்ளூராட்சி சபை
எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பாக
சரி, தவிசாளர்,
தலைவர் கூட நீங்க சும்மா கேட்கலாம் சரியா?
நீங்கள் கௌரவ அமைச்சர்
நிர்வாகிகள்
இந்த
அவர்கள் தான்
சரி, தவிசாளர், தவிசாளர்,
வேகன்சி எடுத்து கொடுத்தா எங்களோட வேலை இல்லை. வேகன்சி எடுத்து கொடுத்தா சீஃப் செக்ரட்டரி வேலை.
உள்ளூராட்சி மன்றங்களின் பிரச்சனைகள் இங்கே பேச முடியாதா?
இன்னொரு ஃபைலோட இருக்கு.
சரி, அர்ஜுனா, சரி சரி,
கௌரவ அமைச்சர் அவர்களே,
ஹலோ, இந்த மருத்துவ கழிவு வந்து இப்ப 6 மாதமா கேட்டுக்கொண்டிருக்கோம்.
அமைதியா இருங்க.
என்ன நடந்ததுன்னு சொல்லிடுமா?
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இல்ல, அது வாங்களே
போட்டு அது ஃபங்க்ஷன் பண்ணி
கௌரவ அமைச்சர் அவர்களே, ஆளுநர் அவர்களே,
கொஞ்சம் பொறுங்களே.
அதுக்கு மறுபடி சொல்லணும். மருத்துவ கழிவுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லணும்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த இடத்திலே சகல அறிக்கைகளில் இருந்தும் உள்ளூராட்சி மன்றம் குத்தி முடிகின்றது என்ற
அதை அவர்
பிள்ளையோட எரிஞ்சு சேர்த்தது. பெரிய உங்க உள்ளூராட்சி சபையில் இருக்கிற வேலைகளை 3 வீதம் செய்யுங்க. அதுக்கு பிறகு கதைங்க. இப்ப போய் கேட்க சொல்ற மாதிரி எப்படி இருக்குன்னு கேட்க சொல்ற ஒரே முடியாது.
உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்கவை என்ற முறையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால்.
பாராளுமன்ற உறுப்பினர் இந்த புகைப்பட உறுப்பினர் பயப்பட வேண்டிய தேவை எனக்கு இல்லை.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.